பாலன முகங்கெடுத்தருவாரே நப்பிய பசியோடு கடும்பசி ஆழ்ந்தனை. அன்பு பேச்சு, அறிவுத்துறை பேச்சு, நீதித்துறை பேச்சு, செய்தித்துறை பேச்சு, மேடை பேச்சு, வீண் பேச்சு, வெட்டி பேச்சு, அகங்கார பேச்சு, ஆணவ பேச்சு, மண்டக்கடை பேச்சு, அப்படி எத்தனை வகையான பேச்சுக்கள் இருந்தால் பகுத்தாள மிக்க ஒரு பேச்சு, பண்பாள மிக்க பேச்சு, பகுத்தறிவு நிறைந்த ஒரு பேச்சு, பொறுமையான ஒரு பேச்சு உன்னிடம் கண்டேன் மகளே.
ம் ம் மகிழ்ச்சி. கண்டதில் மகிழ்ச்சி தான். ஆனா மனிதர்கள் அப்படி இல்லை. நல்லா பேசுற வரைக்கும் எல்லாமே நல்லா பேசிக்கிட்டு இருப்போம்.
ஆமா
அடுத்தவங்க மேல தவறு இருந்தா படக்குன்னு நாங்க நீதிபதி ஆயிடுவோம்.
ஆமா, குறையெல்லாம்
எங்க மேல தவறு இருந்தா வாதாடத்துக்கு ஆரம்பிச்சிருவோம்.
தான் தவிர உணராம.
அப்படித்தான் உலக நடைமுறை இருக்கு.
ஆமா,
பேசுற வரைக்கும் பதமா போய்கிட்டு இருக்கோம். பேச்சு கொஞ்சம் தவறி பேசுற மாதிரி இருந்தா அடுத்தவங்க குறையை நாங்க நினைக்க மாட்டோம். அவங்களுக்கு நாங்க தீர்ப்பு சொல்லுவோம். எங்களுக்கு பிரச்சனை இருந்தா வக்கீல இருந்து வாதாட ஆரம்பிச்சிருவோம்.
இந்த மனிதனை பேச்சிட்டு பார், மரத்தை வாச்சிட்டு பார்.
ம் வாசிட்டு பாரு சொல்லியிருக்காங்க.
மனுஷன் மனிதனா மனிதனே பேசணும். பேசி பார்க்க
நல்ல மனிதனா வாழணும்னா ஒரு அழகான நல்ல நூல்களை படிக்கலாம்.
தங்கத்தை உரசி பார்க்கணும்.
தரத்தை பேசிதான் பார்க்கணும், தெரியும்.
பேசி பார்க்கும் பொழுது அதாவது மனம் கோணனால் மனம் கோணனால் நூலை படி, மரம் கோணனால் நூலை பிடிங்க.
நூலை பிடிக்கணும், நூலை படிக்கணும், நூலை பிடி.
அதாவது எந்த விஷயத்தையுமே ஒரு நூல் பிடிச்ச அளவுகோலாலே அளந்து ஒரு நூலுக்குள்ள உள்ளே அடக்கிக்கிட்டோம்னு வச்சுங்களே, எதுவுமே சரியா அமையுங்கிறதான் தன்மை.
உண்மையான விஷயம். அந்த பக்குவம் ஒவ்வொரு மனிதர்களுக்கு வரணும்னா நல்ல நூலை படிக்கணும்.
எந்த விஷயம்?
தங்கத்துல கூட கலப்படம் இருக்கு சுவாமி.
ஆமா,
கலப்படம் இல்லாம தங்கத்தை செய்யவே முடியாது.
தரமா
ஆனா தரமான மனிதர்களா இருந்தா கலப்படமே இல்லாம இருக்கலாம்.
நன்மையையும் தீமையையும் அகல ஒரு இருசேர மனித மனிதனோட வாழ்க்கை.
ம்
இப்ப பாருங்க, தாமரை இதழ்ல தண்ணியில வந்து தண்ணி தனியாக பால் தனியாக பிரித்தெடுக்கக்கூடிய தன்மை அன்னப்பட்சிக்கு இருக்கு.
ஆமா. இல்ல. ஓ, பச்சைக்கு இருக்கு.
அன்னப்பட்சி தண்ணியில மிதக்கக்கூடிய பறவை இனமான அன்னப்பட்சி இருக்கு பாத்தீங்களா?
ம்
அன்னப்பட்சி வந்து தாமரை தண்டில உள்ள அந்த பால் தண்ணியில கலக்க பாருங்க, அந்த தண்ணி தனியாக பால் தனியாக பிரிச்சு உண்ணக்கூடிய தன்மை அன்னப்பட்சிக்கு இருக்கு.
ஏன்னா அது மிதக்கிற தருவாயிலேயே தான் இருக்கும். தண்ணி எப்படி இல இதழ்ல இலையில மிதக்குதோ அதே மாதிரி அதன் திரவமான பால் மிதக்கும் தன்மையிலே இருக்கு. அதனால எடுக்கும்.
அந்த
அதுக்காக ஒரு பசுமாலை கொண்டு போய் தண்ணியில வச்சா அது உறுதி எடுக்காது.
நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டு தீய பழக்கங்களை ஒதுக்கி வாழ்ந்தோம்னு வச்சுங்க, உலகத்துல நல்லவனா வாழ்ந்துடலாம் அப்படிங்கிறத மத்தவனுக்கு எடுத்துக்காட்ட வரணும்.
ம் வாழ்க்கை நல்லா இருக்கும், முடியும். ம்
அதாவது நல்லவனா வாழலாம், வாழணுங்கிறது ஒரு மனிதனோட கடமை.
ம் ஆமா
நல்லவனா வாழணுங்கிறது பெரிய ஒரு சிறப்பு தான்.
ஆமா,
ஆனா நல்லவனா வாழ்றதுக்கு நல்லது மட்டும் பண்ணனா நல்லவன் இல்லை அப்படின்னு இல்லைங்க, கெட்டது பண்ண வரதே பெரிய விஷயம்.
பத்தாது. அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். நீங்க சொல்றதெல்லாம் நியாயம் தான். நல்லவங்க தான் வாழணும்னா இதுதான் நமக்கு வழின்னு ஒரு வழியை வகுத்து அந்த வழியில நம்ம ஓட்ட போகலாம். தனி மரம் தோப்பு ஆகாதுன்னு சொல்றாங்க.
ஆமா,
தோப்பா இருந்து வாழ்றதை விட தனி மரமா இன்னும் ஒரு தோப்பை உருவாக்கலாமே.
பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படின்னு சொல்லக்கூடிய பசித்திருக்கு பா, தனித்திருக்கு தா, விழித்திருக்கு வி, மூணுமே முதல் எழுத்து எடுத்து போட்டா பதவி வந்தோடனே பணி வந்தோடனே அப்படி சொல்லுங்க, பணி வரணும்.
ஆமா ஆமா, தா வி பதவி வரும், பணிவு வரணும், துணிவு இருக்கணும். ம் ம் துணிவு வரணும்.
பணி வந்தோட எல்லாத்துக்கும் கொட்ட கொட்ட குனிகிறோன்னு விட்டா கொட்டிக்கிட்டே இருந்தா குனிஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா ஆஹ் குனியணும், எல்லாத்துக்கும் குனிஞ்சிரு.
குனியக்கூடிய கொட்டவன் விட்டார். அதுக்காக துணிய வேண்டிய இடத்துல துணியணும், பணிய வேண்டிய இடத்துல பணியணும். எல்லா இடத்துலயும் நெஞ்ச நிமித்து பேசினா பிச்சு விடுவாங்க.
எல்லா இடத்துக்கும் நெஞ்சில் இருக்க கூடாது, எல்லாத்துக்கும் பணிஞ்சும் போயிடக்கூடாது.
ம் ஆமா.
அப்ப துணியணும், துணிய வேண்டிய இடத்துல துணியணும், பணிய வேண்டிய இடத்துல பணியணும் அப்படிங்கிற காலகட்டத்தில் கதையின் ரீதியாக உங்களை பற்றி
ஆ என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமா கேளுங்க.
வந்து விழி வண்டு விழி கற்கண்டு மொழி மாதேனி வண்டு விழி வண்டு விழி வண்டு விழி கற்கண்டு மொழி மாதேனி வாழ்ந்திருக்கும் நாடு ஓ
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை நாடு என்பார் சுவாமி. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு கவிஞர்கள் புலவர்களும் அறிவாளிகள் வாழ்ந்தது. இந்த அடியவள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நற்தொண்டை நாடாகும் சுவாமி.
சோழ நாடு சோறுடுத்து, பாண்டிய நாடு சேர நாடு வேளம்ங்கிறதுங்க யானையோட தந்தங்கள்.
சோறுடைத்து முத்துடைத்து வேலமுடைத்து ஆ தந்தங்கள்.
பாருங்க, இருந்தாலும் ஆயிரம் ஒண்ணு, செத்தாலும் ஆயிரம் ஒண்ணு.
ம் ம் ஆமா.
அப்புறம் இருக்கும் பொழுது யானையை வச்சு இருக்கும் பொழுது ஆயிரம் ஒண்ணுக்கு சமம்.
ம் ஆமா.
அது இறந்தாலும் தந்தங்கள் ஆயிரம் ஒண்ணுக்கு சமம்.
உண்டு.
அப்ப சேர நாடு அது வேளம் உடைத்து, இந்த தொண்டை நாடு எதுல இருந்து பிரிந்த பகுதி அப்படின்னு
வேலமுடைத்து சோழ நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்ட பகுதி, பிரிக்கப்பட்டதுல பிரிச்சு கொடுக்கப்பட்ட பகுதி.
இருபது இருபது காத தூரம் அப்படின்னா இருநூறு மைல்கள் அளவு சுற்றளவை கொண்டது தொண்டை நாடு.
ஆமா. மைல் சுற்றளவு
ஆன்றோர்களும் சான்றோர்களும் அதனாலதான் தொண்டை நாடு சான்றோர்கள் உடைத்து அப்படிங்கிறது.
வாழ்ந்த இடம் அப்படிங்கிறது
மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள், மனிதன் தெய்வத்துக்கு சொன்னது திருவாசகம்.
திருக்குறள். அது திருவாசகம்,
தெய்வமே நேரில் இறங்கி வந்து அது எங்க நடந்துச்சு?
பகவத்கீதை. எங்க நடக்கிறது? ஆமா.
மகாபாரதம் அப்படின்னு ஒரு பாரதம் நடந்தது.
ஆக
அந்த மகாபாரத போர்லயே, குருச்சேத்திர போர்லயே மகாபாரதத்தை கீதை உபதேசம் செய்தவன் யாருன்னா, தெய்வமாக மனித வடிவிலே உருவெடுத்தவன் யாருன்னா பாட்டன் பரந்தாமன்.
ம் ம் ஆமா, கண்ணன்.
கிருஷ்ணனாகப்பட்டவன் கீதை உபதா உபதேசம் செய்தன்னா யாருக்காக?
ம் மனிதர்களுக்காகத்தான்.
மனிதனுக்கு மட்டுமல்லாமல் அன்று அர்ஜுனனுக்காக கீதை உபதேசம் செய்தார்.
ம் சரி.
அது மனிதனுக்கும் இப்படிதான் வாழணும், இப்படிதான் வாழ்ந்திருக்கேன், இதுக்கு முன்னாடி இப்படித்தான் வாழ்ந்திருக்கேன், இனிமேல் இப்படிதான் வாழ போறேன்.
ம் ஆ ம் ம்
என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போறோம், என்னத்தை எடுத்து வந்தோம், என்ன கொண்டு போறோம்,
ம் ம் எது எது எடுக்கப்பட்டதோ இங்கிருந்தே எடுக்கப்பட்டது.
எது உன்னுடையதோ அடுத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதல்ல இதை புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கீங்களே, இதை புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கீங்களே, எதுக்காவது ஆசை வருமா?
அது நாளை மற்றவருடையது. இது எல்லாமே தெரியுது. உணர தன்மை இல்லையே. ம் வராதே.
எந்த விஷயத்துக்குமே நமக்கு ஆசை வராது.
இல்ல, ஆசை இல்லாத மனிதன் அரை மனிதன் சொல்லியிருக்காங்க. ஆசை வரலாம். எது எதுக்கு ஆசை வரணுங்கிற கணக்கு இருக்கு. எல்லாத்துக்கும் ஆசைப்படக்கூடாதுல்ல.
பேராசை தான் உனக்கு ஆசை வேண்டாம்.
ஆஹ் அர்ஜுனனுக்காக சொன்னாரு. மகாபாரதத்தை பத்தி பேசணும்னாலும் மகாபாரதம் இப்ப உள்ள இந்த காலத்துக்கு இப்படித்தான் மனிதர் வாழணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. ஆனா அதுல உள்ள எவனுமே அவன் நினைச்ச மாதிரி வாழல.
இல்லை.
கண்ணனே துணை இருந்தும் கூட அவங்க எல்லாம் நிம்மதியா வாழ்ந்தாங்களா?
அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல நம்ம பூலோகத்துல நீங்க அப்படித்தான் நடக்குது.
ம் ஆமா. பங்காளிகள் ஆயிடுறாங்க. ஆமா.
அஞ்சு வயசுல அண்ணன் தம்பிங்க சொந்தம் எல்லாமே நடந்துச்சா இல்லையா?
இந்த கொடுமை தானே இப்ப நடந்துச்சு. ஆமா.
தங்கச்சியை கூட நல்லா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
இந்தாங்க சாமி, நீங்க கதையை பேசுங்க. அப்படி இல்ல, அது எங்க அண்ணன். இப்ப இங்க என்ன சொல்ல வரீங்க?
பா இல்லம்மா இல்லம்மா, நான் அதை சொல்லவில்லை.
எங்க அண்ணன் பேசுனதான் சொல்ல வரீங்க.
தங்கச்சியா இருந்தாலும் கூட ஒருத்தன் கையில பிடிச்ச உலகத்திலே மிக உயர்ந்த தானம் எது தெரியுங்களா? கன்னிகா தானம்.
ஆமா, கல்யாணம் பண்ணி அவர் கையில கொடுக்குறது.
ஒருத்தன் தங்கச்சியா இருந்தாலும் பெத்த மகளா இருந்தாலும் அடுத்த மாற்றான் கையில அப்படி பிடிச்ச மனையத்தை கொடுக்குறான் பாத்தீங்களா?
ம்
அது வரையுமே தங்கச்சி நமக்கு சொந்தமானது, சொந்தமானது.
ம் ம்
நம்ம பாசம் பண்பு அரவணைக்கு உட்பட்டவள்.
ம்
இந்த பெண்ணா பிறந்துட்டோம்னா மிகப்பெரிய ஒரு தவம் இருக்கணுமா?
ஆமா, மங்கையரை பிறப்பதற்கு மாதவங்கள் செய்யணும்.
மங்கையராய்
இப்ப நீங்க கேட்டதனால நான் வருத்தப்படல சுவாமி. எங்க அண்ணன் சொன்ன விஷயத்துக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன்.
சொல்லுங்க
மணி ஆயிடுச்சு, நீங்க வந்துட்டீங்களேன்னு அந்த விஷயத்தை விட்டுட்டேன்.
சொல்லுங்க.
எங்க அண்ணன் ஏன் தெரியுமா தங்கச்சியே இன்னொருத்தரை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு பேசினாரு. இப்ப இந்த காலத்துல நடக்கிற விஷயம் அதை வெளிப்படையா சொல்ல முடியாது. ஏன்னா எங்க அண்ணனுடைய கதாபாத்திரம் அப்படி. கோமாளி வேஷத்துல நின்றுட்டு கருத்து சொல்ல முடியாது.
அதுல தவறே தவறே இல்லை.
அதனால அவர் விளையாட்டா சொல்லிட்டு போயிட்டாரு.
சிரிக்க வைக்கக்கூடியது அவரோட தன்மை.
இப்ப பொம்பளை பிள்ளைய கொஞ்சம் நல்லா இருந்தா, அஞ்சு வயசா இருந்தாலும் சரி, அறுபது வயசா இருந்தாலும் சரி, இப்படித்தான் நடக்குதுங்கிறதுக்காக எங்க அண்ணன் பேசி காட்டிட்டு போனாரு.
நல்ல விஷயம் தாங்க.
அதை சிரிப்போட சொல்லிட்டு போனதால நமக்கு ஒரு மாதிரி தெரியுது.
பாட்டன் பாட்டன் பரந்தாமன் எடுத்தது எத்தனை அவதாரம்?
தசாவதார கதை நிறைய அவதாரம் எடுத்திருக்காரு.
ஒன்பது. இல்லம்மா, அது இருபத்தி இருபத்தி நாலு அவதாரம்ங்கிறது ஒரு கணக்கு.
ஆனா எடுத்துக்கப்பட்டது ஒன்பது. ஆமா,
வெளியில தெரியப்பட்டது பத்து அவதாரம்.
ஆ எடுத்தாச்சு.
அதுல ஒன்பது அவதாரம் எடுத்துட்டாரு. பத்தாவது அவதாரம் எடுக்க போறாரு எடுக்க போறாரு.
கல்கி அவதாரம்.
அது எப்படி தெரியுங்களா?
ம்
இப்ப பாருங்க, ஒரு பசுமாடு கன்றை ஈணுங்கிறதுன்னு வச்சுங்களேன், அந்த ஒரு களைங்கன்றை ஈன்று அந்த கன்று பெரிய கன்றா வந்து ஒரு காளையா மாறினதுக்கு அப்புறம் பசுமாட்டோட புனையும் புணருமா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு தாய் எது, வேற பசு எதுன்னு தெரியுமா?
ம் அதுக்கு ஐந்தறிவு பகுத்தறிவு கிடையாது. மனிதர்களுக்கு மட்டுமே பகுத்தறிவு உண்டு, அதை பகிர தெரியணும்.
இந்த பகுத்தறிவை மனிதன் இழந்து எப்பொழுது ஆடு மாடுகளை போல் மனிதன் நடக்கிறானோ அன்னைக்கு கல்கி அவதாரம் பாட்டன் எடுப்பார்.
அது உண்டுதான்.
உண்மைதானே?
ஆனா ஒரு விஷயம் சாமி, இப்ப நடந்துகிட்டு இருக்க விஷயங்கள் பூரா அப்ப உள்ள சித்தர்கள் சொன்னாங்க. உலகம் உருண்டையா இருக்கிறான்னு ஒருத்தன் சொன்னேன், அவன் போறான்டா பைத்தியக்காரன் சொன்னாங்க. ஒரு காலத்துல நீரால இந்த உலகம் ஒரு பகுதி அழியும்னாங்க. அவங்க சொல்றது குழப்பம் சொன்னாங்க. ஒரு பகுதியில நிலத்தினால அழியும்னாங்க. ஆனா அப்ப உள்ளவங்க எந்த வாத்தியார்கிட்ட போய் படிச்சாங்க இல்ல. ஆனா தெய்வ நம்பிக்கையின் பேரால அவங்க கற்றுக்கிட்ட கல்வி எல்லாருக்கும் எடுத்து சொன்னதை கேட்க முடியல. அவங்க சொன்ன மாதிரியே நீரால ஒரு பக்கம் சுனாமியில அழிஞ்சிருச்சு, ஒரு பக்கம் நிலத்தால நிலநடுக்கத்துல அழிஞ்சிருச்சு. கடைசி ஒரே ஒண்ணு ஒரே ஒரு விஷயம் இருக்கு, நெருப்பால அழியும்னு. எப்ப நெருப்பு மழை பெய்யுதுன்னு தெரியல, எல்லாரும் ஓடி எங்கே உண்ட போறோம்னு தெரியல.
தர்மம் தானே சூதுகவும் அதான் நடந்துச்சு.
பின்பு தர்மமே வெல்லும். ஆமா, அப்படின்னா என்ன சாமி வந்துச்சு?
கொரோனா பாத்தியா? கொரோனா கொரோனா காலம்னு ஒரு காலம் வந்துச்சு. உலகத்திலே நம்மளை மட்டும் இல்ல, உலகத்தையே அச்சுறுத்திய ஒரு கொடிய நோய் என்ன தெரியுங்களா?
ஆ ஆமா.
கொரோனா தான்.
ம்
அது என்னன்னா, தர்மம் தானே சூதுகம், இறுதியிலே தர்மம் வெல்லும்னு.
ஆ
அதர்மம் எங்கெங்க பெருக்கெடுக்கிறதோ அங்கெல்லாம் தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய இறைவன் மூலமாக தாய் மூலமாக ஒரு சக்தி பிறக்கும்.
இல்ல, அதுக்கெல்லாம் மருந்து இருக்குது.
அது எது?
மருந்து கொண்டு வந்துட்டோம், இவ்வளவு நாள் கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிச்சிட்டோம் நாங்க. கடைசியிலையா கடைசியில என்ன சொன்னாங்க, மஞ்சளை மஞ்சளையும் வேப்பலையும் அரைச்சிட்டு அதுல குளிக்க வைங்க, அதை கொஞ்சம் குடிக்க கொடுங்க.
ஆங்கில மருந்து ஆயிரம் வந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்துக்கு இடையான எதுவுமே இல்லைங்க.
இயற்கையான மருந்துகள் எவ்வளவோ இருக்கு.
கபசுர குடிநீர், நிலவேம்பு கசாயம், முனம், மஞ்சள், வேப்ப இலை, இதெல்லாம் தான் உகந்தது, இதுதான் கொடிய நோய்களை விரட்டக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது அப்படின்னு ஆதியில மனிதன் கண்டுபிடிச்ச அறிவியல்.
ம் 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 ஆமா. இவ இவ்வளவு தூரம் நம்ம பேசுறோம்.
ஆன்மீக ஆன்மீகத்திலிருந்துதான் அறிவியலே ஒதுக்கப்பட்டது.
நாலஞ்சு ஊசி சொல்லுங்க, சொல்லி முடிங்க. உண்மை.
உண்மைதானே?
ஆமா
ஆன்மீகம் எப்படி மனிதன் முன்னாடி நடந்துக்கிட்டானோ அதுல இருந்து பிரிக்கப்பட்டு, அதுல இருந்து தெரியப்பட்டது, அதுல இருந்து உணரப்பட்டது அறிவியலை தவிர அறிவியல் முன்னாடி வரல அப்படிங்கிறது தானே உண்மை.
ஆமா ஆமா. இல்ல. ஆமா. ஒரு அஞ்சாறு பூச்சி நம்மளை கடிச்சிருச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? போய் காலையில ஒரு அவில் மாத்திரையை வாங்கி போடுவோம், இல்ல ஒரு ஊசியை போடுவோம். இந்த வேலைகள் எல்லாம் அந்த தடி திருப்பா வராது அப்படின்னு சொல்றோம். அப்பெல்லாம் குழந்தைகளுக்கு உடம்புல அரிப்பு வந்தாலும் தடிச்சாலும் மருதப்பட்டையும் தவிட்டையும் தண்ணியில ஊற வச்சிருந்து குளிக்க வைப்பாங்க, சரியா போயிடும்.
நல்ல
இதுதான் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய விஷயம்.
அருமையான விஷயம்.
கொஞ்சம் பெரிய பிள்ளைகளா இருந்தா குப்பை வேணி தலை இருக்குல்ல, இந்த குப்பை வேணி தலைய அரைச்சிட்டு உடம்புல பூசி வச்சிருந்து குளிச்சோம்னா உடம்புல உள்ள அரிப்பே இருக்காது.
உடம்பு
குழந்தைகளுக்கு புண்ணு வெடிக்குதுல்ல, இதுக்கு நிறைய பொரியரிசின்னு ஒரு இலை இருக்கு, சின்ன சின்னதா அழகா பூக்கும். அதை அந்த செடியை பறிச்சுக்கிட்டு வந்து இலைகளை அவிச்சு விட்டு அந்த நீரை மூணு நாளே கொடுத்தோம்னாலே புண்ணு கொடுகெல்லாம் பிள்ளைகளுக்கு வராது. இவ்வளவு பக்குவம் அப்ப உள்ளவங்க இன்னமும் இருக்கு. ஆனா அதை நம்ம நாடுறதில்ல.
இந்த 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 மருத்துவத்திற்கு தெரியாம போயிருமோன்னு மனிதன் என்ன வச்சிருக்கான் பாருங்க. அப்ப முன்னோர்கள் என்ன வச்சிருக்கான்? குப்பை மேனி, மேனியான குப்பையை கூட அகற்றக்கூடிய தன்மை அதற்கு இருக்கு அப்படிங்கிறதுனால இதை புரிஞ்சுக்கணும்.
ம் ஆமா. மேனியில் உள்ள குப்பைகள் தான்.
இது குப்பையில கிடக்கும்.
ஆ ஆமா
யாருக்கு என்னமா ஐநூறு ரூபாய்க்கு மாத்திரை வாங்கியாந்து இன்னைக்கு சுகர் வருதுன்னு சாப்பிடுவான்.
ஆமா.
ஆனா மாத்திரை கொடுக்குற மருத்துவர் என்ன வருதுங்களா, போய் உங்க ஊர்ல ஆவாரம் மொட்டு இருந்துச்சுன்னா பறிச்சு கொண்டாந்து கொடுங்க, நான் சாப்பிடுறேன்னா அவர் சாப்பிடுவாரு.
ஏன் அதை உணவே சாப்பிட வேண்டியதானே.
நம்மளுக்கு ஐநூறு ரூபாய் மாத்திரை கொடுத்துட்டு அவர் சாப்பிட்டுட்டு இருப்பாரு.
ஆ ஆமா
ஆவாரம் மொட்டு இருக்கும், அஞ்சோ ஏழோ ஒன்பதோ ஒரு நாள் காலையில வெயில் வெறும் வயிற்றுல உள்ள போட்டு மென்னு தின்னோம்னு வச்சுங்களே, நம்மளோட உடம்புல உள்ள சர்க்கரை வியாதின்னு சொல்லக்கூடிய வியாதியோட தன்மை குறையும் அப்படிங்கிறது தன்மை.
ஆமா. இல்ல இப்பவாது பூவை சாப்பிட சொன்னாங்க. அப்ப பொம்பளைகளுக்கெல்லாம் ஆவார இலைய தலையில அரைச்சு குளிங்க ஏன் சொன்னாங்க. அப்ப உச்சியில இருந்து சாரும் பொழுது உடலுடைய சர்ம நோய்கள் எதுவும் வராதுங்கிறதுக்காக. இப்ப எல்லாரும் அப்ப கண்டுபிடிச்சாங்க கண்டுபிடிச்சாங்க. இப்ப ராஜராஜ சோழன் இருக்காரு, கரிகால சோழன் இருக்காரு, ஆதித்ய சோழன் இருக்காரு. இவங்கெல்லாம் போருக்காக படகு தயார் பண்ணாங்க, கப்பல். இப்ப சொல்றோம் வாட்டர் ப்ரூஃப்னு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால எந்த விஞ்ஞானி இருந்தாங்க, அப்பவே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க வாட்டர் ப்ரூஃப்னா இதுக்குள்ள தண்ணி போகாதுடா, இப்படி தாண்டா கப்பல்னு. இப்பவும் இருக்கு. அப்ப வாழ்ந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, அப்பா சோழர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்கடா, மன்னர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்கடா, தமிழுக்காக கடைக்கோடி எல்லை வரைக்கும் போய் போரிட்டு இருக்காங்கடா. வாழ்ந்ததுக்கு என்னடா ஆதாரம் இருக்கு? வாழ்ந்த இடத்த தோண்டி பாருங்கடான்னாங்க. தோண்டவும் பொண்ணும் பொருளும் போரிட்ட வாள்களும் பூமிக்குள்ள இருந்து கண்டுபிடிச்சாங்க. இப்ப நான் நினைக்கிறேன் சாமி, இதெல்லாம் படிச்சு பார்க்கும் பொழுது அவங்க வாழ்ந்ததுக்கு சாட்சியா பூமியை தோண்டும் பொழுது பொண்ணு பொருளும் நிறைய கண்டுபிடிச்சாச்சு, போர் வாழ்கெல்லாம் இருந்துச்சு.
இன்னொரு முந்நூறு வருஷம் கழிச்சு தோண்டுனாங்கன்னா
நம்ம வாழ்ந்த வாழ்க்கைய நம்ம தாத்தா பாட்டெல்லாம் எப்படி வாழ்ந்திருக்காங்க, நம்ம பேரம்பேத்தி காலத்துல பூமியை தோண்டினாங்கன்னா என்ன கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ம் குண்டு பாட்டிலு, உருண்டை பாட்டிலு, சப்பட்டை பாட்டிலு, நீர் பாட்டிலாம் வரும்.
தண்ணி குடிக்கிற கப்பு இதுதான் கிடைக்கும்.
ஆமா, இதானே இப்ப அது நல்லா துப்புவாங்க.
அவங்க அப்ப எப்படி நினைப்பாங்க, முரட்டு குடியாரங்க வந்திருக்காங்க அவங்க கூட.
நல்லா இப்படி எல்லாம் முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்களேன்னு நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு கோயில் திருவிழா
ஒரு நொடி பொழுது நம்ம எல்லாம் நினைச்சு பார்த்தோம்னா நம்ம சந்ததிகளும் நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும்.
இங்க பாருங்க. அஞ்சு வருஷம் ஆனாலும் பத்து வருஷம் இருந்தாலும் நிறைய பேருக்கு இன்னைக்கு குழந்தை பிறக்காத மலட்டுத்தன்மை வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா?
இதுதான்.
ஆண்கள் தான் முக்கியம்.
ஆமா
ஏன்னா சிறு வயதிலே மது போதைக்கு ஆளானதுனால குழந்தை பாக்கியம் இல்லாம போறதுக்கு காரணமே ஆண்மை தன்மையை இழக்கிறார்.
ஆமா, இந்த ஆல்கஹால் போய் தான் அங்கே உயிரினத்தை பூரா கொண்டு வந்து அப்புறம்
உயிரினங்கள்லாம் இழந்தோடனே அன்னைக்கு இன்னைக்கு விந்தணுவை உயிர் விந்தணு எடுத்து கொண்டு போய் தாயோட, அதாவது மனைவியோட கற்பையில வச்சு இன்னைக்கு குழந்தைய டெஸ்ட் டியூப் பேபி ஆங்கிலத்தில் சொல்ல போனா இன்னைக்கு சொல்றேன் பாருங்க.
அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு, சொல்லி முடிங்க.
இன்னைக்கு டெஸ்ட் டியூப் பேபின்னு எடுத்து கொண்டு போய் உயிரணுவை கொண்டு போய் உள்ள வச்சு அதை குழந்தையாக்கி கருத்தன்மையை உருவாக்குறேன். இன்னைக்கு இந்த வேலையை மகாபாரதத்துல செஞ்சாங்க தெரியுங்களா?
ஆமா, குந்திக்கு கொடுத்தாங்கல்ல.
செஞ்சாங்களா?
ஆமா, உனக்கு கல்யாணத்துக்கு பிறகு கணவரோட கூட முடியாது, கூடுனா குழந்தை இருக்காது, இந்த அஞ்சு வரத்தை நீ வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்தாரு. அப்படி கொடுத்ததுனாலதான் அஞ்சு பேர் பாண்டவர்கள் பிறந்தாங்க. அஞ்சோட ஆறாவது.
அம்மா இல்லம்மா, நூறு பேருமே பிறந்தேன்.
ஆ சொல்லுங்க.
யாருக்கு தெரியுங்களா? அன்னைக்கு கண்ணை கட்டி வாழ்ந்தாலே காந்தாரியாகப்பட்டவள் இடிச்சுக்கிட்டு எதிர்த்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை பார்த்தான்னு பக்கத்து வீட்டுக்காரி இடிச்சுக்கிட்டு சேர்த்தான்னு பழமொழி ஒண்ணு இருக்கு.
காந்தாரி. ம் உண்டு.
தன்னோட உலக்கையை எடுத்துக்கிட்டு இவ்வளவு நாளா எனக்கு இன்னும் குழந்தை பிறக்கலையேன்னு உலக்கையால இடிச்சாலாம். இடிக்கும் பொழுது அந்த குழந்தையோட உதிரமாகப்பட்டது உதிர்ந்ததாம். அதை எடுத்து ஒவ்வொரு கலையத்திலையும் சேமித்து வச்சதுனாலதான் அன்னைக்கு நூத்தி ஒரு பேர் பிறந்தேன்.
அததான் சொல்ல வரேன், கலியுகத்துல இப்படி எல்லாம் நடக்க போகுதாங்கிறதுக்கு அப்பவே சொல்லிட்டாங்க.
சரிங்களா? கண்டுபிடிச்சானா இல்லையா?
பொம்பளை பிள்ளைகளுக்குமே இப்போ குழந்தை தங்காத காரணம் இந்த பிராய்லர் கோழி தான் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமா.
எந்த பிள்ளைங்க கேக்குதுங்க?
இன்னைக்கு இன்னைக்கு பத்து வயசுல, அதாவது பண்ண எட்டு வயசுல எல்லாம் ஒரு பொண்ணு முதிர் அடைகிறாள் அப்படின்னா பூ பெய்கிறாள் அப்படின்னு பூ பெய்கிறது காரணம்
ம் ஆமா ஆமா. யார் ஒரு பொம்பளை புள்ள பெரிய மனுஷன் ஆகுறான்னா மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாதவிடாய் ஆகணும், ஆக மாட்டேங்குதுங்களே, அப்புறம் எப்படி குழந்தை இருக்கும்?
ஆமா இல்லையே, எல்லாமே காரணம் நம்மளோட உணவு பழக்க வழக்கத்தை நம்மளா
மருந்தே உணவு, உணவே மருந்துட்டேன். இதுக்கு மேல என்ன வேண்டி கிடக்கு?
அப்படிங்கிறத வேற எதுவும் இல்லை.
எதுவுமே இல்லை.
இன்னைக்கு சீரகம் சோம்பு எல்லாமே இருந்துச்சு பார்த்தீங்களா?
இருக்கு.
அதெல்லாம் நம்ம ஒரு பெட்டகமா அஞ்சரை பெட்டின்னு ஒண்ணு இருந்துச்சு.
ஆமா, அதுல அஞ்சு அறை இருக்கும்.
அந்த பெட்டி இன்னைக்கு இருக்கா?
எங்க வீட்டுல இருக்கு, தாமரைப்பூ மாதிரி இருக்கும்.
அதான் இருக்கு இருக்குங்கிற விஷயம் நிறைய பிள்ளைங்களுக்கு நீங்க தெரியுமா?
தெரியாது.
தெரியாதுல்ல.
நீங்க வேற, நெல்லு உனக்கு எப்படி விளையுதுன்னு தெரியுமான்னு ஒரு பிள்ளைகிட்ட கேட்டேன்.
ம்,
நெல்லு மரத்துல விளையும்னு சொல்லுது.
அப்படி சொல்லுங்க.
பத்தாவது படிக்கிற பிள்ளை.
அந்த இப்ப பாருங்க, உங்க அம்மா உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, இடியே இது தாண்டி அஞ்சரை பெட்டி, இதுல வந்து சீரகம் சோம்பு கடுகு வெந்தயம் உளுந்து அப்படின்னு இருக்குன்னு உங்கள்ட்ட காமிச்சாங்க.
ம் ஆமா.
நீங்க அஞ்சரை பெட்டியை பாத்திய, நீங்க அஞ்சரை பெட்டியை உங்க மகளுக்கு சொல்லுவீங்க, இது அஞ்சரை பெட்டி எங்க அம்மாளுக்கு காமிச்சான்னு.
ம் ஆமா.
ஆனா உங்க மக உங்க பேத்திக்கு என்ன சொல்றீங்களா? எங்க அம்மா இதே அஞ்சரை பெட்டின்னு காமிச்சாங்க.
ம் ம்
நான் பாத்துக்கிட்டேன். எனக்கு அஞ்சரை பெட்டி அஞ்சரை பெட்டியில எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு சோம்பு சீரகம்லாம் இருந்துச்சு.
ம் ஆ ம்
நான் பார்த்தேன், பெட்டி மட்டும் இருந்துச்சு. இன்னைக்கு நான் உனக்கு சொல்றேன், இன்னைக்கு பெட்டி வச்சிருந்த இடம் இதுதாண்டின்னு சொல்லி காமிக்கிற அளவுக்கு பெட்டி இருக்காது, வச்ச இடம் தான் இருக்கும் அப்படின்னு காலம் மறுவிட்டே போயிட்டு இருக்குங்கிற காலத்துக்கு ஏற்றவாறு என்ன பண்ற இடத்துல நீங்க என்ன காவல், என்ன திணை, கருந்தனை யாருக்கு செந்தினை யாருங்கம்மா?
அப்படித்தான் வந்துருச்சு. இருக்காது, அவ்வளவுதான். ம் காவல் பார்க்கிறேன். திரைக்காவல், கரந்தனை செந்தனை, கரந்தனை எங்களுக்கு, செந்தனை முருகனுக்கு, பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், இவை ஏழு உலகில் இருந்தோம்.
ஆபத்திற்கு உதவா, அரும்பசிக்கு உதவா, தகத்தை தீரா, தரத்திர மரியா, கோபத்தை அடக்கா, குறுமணி கேளா, பாவத்தை தீர்க்க பயனில்லை. தலை நிமிர்ந்து இன்னைக்கு ஒரு மனிதன் உயர்ந்து காமிக்கணும்னா யார?
அவனுடைய நன்னடத்தை மட்டுமே உயர்ந்து காட்டும்.
அது ஒரு ஆணுக்கு பின்னால ஒரு யாரு வெற்றிக்கு இருக்கணும்?
ம் எப்பொழுதுமே ஒரு ஆணுக்கு பின்னால பெண் இருப்பா.
சபா
ஒரு பெண் உயர்ந்து நிக்கிறானா கண்டிப்பா அந்த பெண்ணுக்கு பின்னால ஒரு ஆண் இருந்தாகணும்.
சரி சரிங்க, அருமையான ஒரு விளக்கம். ஒரு ஆண் இருக்கான்னா ஆணுக்கு பின்னால ஒரு பெண்மகள் இருந்தால் மட்டும்தான்.
ம் ம்
பாருங்க, தாய்க்கு பின் தாரம்.
தாரம்.
பிறக்கும் பொழுது ஒரு தாய் தன்னோடவே இருந்தான்னா அந்த மனிதன் உயர்ந்தவனை ஆக்கி காமிச்சிருவான்.
ம் ம் ஆமா ஆமா
அதுக்கப்புறம் ஒரு தாரம் நல்லவளா மனைவி அமைவதெல்லாம் மனைவி சிறந்தவளா இருந்துட்டான்னு வச்சுங்களே, அந்த ஆண்மகன் சிறந்தவனா ஆயிடுவான்.
ஆமா, இறைவன் கொடுத்தவன். ம் ஆமா.
அப்ப எந்த ஆணுக்கு பின்னாலும் ஒரு பெண்மகள் வெற்றிக்கு இருப்பா அப்படிங்கிறனால ஆவதும் பெண்ணாலே மனுஷே அழிவதும் பெண்ணாலே,
வாழ்வது பெண்ணாலே அவனே தாழ்வது பெண்ணாலே,
ஆவதும் பெண்ணாலே மனுஷே அழிவதும் பெண்ணாலே,
வாழ்வது பெண்ணாலே அவனே தாழ்வது பெண்ணாலே.
தெற்கு மதுரையில் கற்பு சூடர்பட்டு வெந்ததும் பெண்ணாலே,
அந்த இந்திர சந்திர ரெண்டு பயல்களை கெட்டது பெண்ணாலே,
தெற்கு மதுரையில் கற்பு சூடர்பட்டு வெந்ததும் பெண்ணாலே,
அந்த இந்திர சந்திர ரெண்டு பயல்களை கெட்டது பெண்ணாலே,
இந்தியா தங்க பதக்கம்,
ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே,
இந்தியா தங்க பதக்கம்,
ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே,
அந்த வழி இந்த மகே
அரசால வந்தானே
ஆவதும் பெண்ணாலே
மனுஷே அழிவது பெண்ணாலே,
வாழ்வதும் பெண்ணாலே தாழ்வதும் பெண்ணாலே.
அவனே தாழ்வது பெண்ணாலே.
பாலைவனம் இங்கு மூளை கெட்டு மஜ்னு போனதும் பெண்ணாலே, அந்த கிணறு கழுத்தில் பாசக்கயிறு ஒன்று போட்டது பெண்ணாலே. பாலைவனம் இங்கு மூளை கெட்டு மஜ்னு போனதும் பெண்ணாலே, அந்த தாலி மயிலுக்கு பாச கயிறு போட்டது பெண்ணாலே. நல்லதும் கெட்டதும் இங்கே நடப்பதெல்லாம் பெண்ணாலே.
நல்லதும்
நல்லதும் கெட்டதும் இங்கே நடப்பதெல்லாம் பெண்ணாலே. முழுசா பாட்டில் சொல்லு
முடியாது என்னாலே, மனசே அழிவது பின்னாலே,
ஆவது பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே, தாழ்வதும் பெண்ணாலே.
அவனை தாழ்வது பின்னாலே.
மனிதனை உயர்த்தி காமிக்கிறதும் ஒரு பெண்மகள் தான்.
ம் ஆமா, ஆண்மகன் ஒரு தவறு செய்தால் குடும்பத்தை மட்டுமே பாதிக்கும், பெண்மகள் தவறு செய்தால் அவளது பரம்பரையவே பாதிக்கும்.
அதே
அப்படித்தானே கணக்கு?
ஆமா.
ஆம்பளை பிள்ளை தப்புண்டா அவன் போறான்டா அவனுக்கு என்னடா அப்படி சொல்லுவாங்க, பொண்டாட்டி பிள்ளை மட்டும்தான். ஆனா ஒரு பெண்ணா இருந்து நான் தவறு பண்ணேன்னா நாளைக்கு அது என் பிள்ளைய பாத்தி பாதிக்கும், பேரை பத்திய பாதிக்கும். நாளைக்கு ஒரு பொண்ணு கேட்டா கூட அவங்க ஆத்தா அப்படியான்னு சொல்லுவாங்க. அப்ப அதனாலதான் பெண்கள் எந்த தவறு பண்ணாம வாழ்க்கையில வாழணும்.
அம்மா, ஒரு குடும்பத்துல ஒரு ஆண்மகன் படித்தால் அவனுக்கு மட்டும்தான் அது குடும்பம்.
ஆமா,
ஆனா ஒரு பெண்மகள் படித்தா குடும்பமே படித்ததுக்கு சமமா.
உண்மைதான்.
உண்மைதானே?
அதை உணரக்கூடிய தன்மை மட்டும்தான் மனிதர்களுக்கு வேணும்.
மனிதனுக்கு இருக்கணும்.
அந்த அதுதான் இல்லையே, ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, ஈகோ வந்துருதே, அப்புறம் எப்படி
ஒருத்தருக்கு ஒருத்தர் மன கஷ்டம் மனசுமையே வருது. என்ன காரணம்? நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு
ரெண்டு பேரும் ஒரு தொழில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்குள்ள போட்டி தான் இருக்கும்.
போட்டியும் பொறாமையும்.
ஆமா ஆமா, பொறாம தானே வருது.
போட்டி வரலாம், ஆனா பொறாமை வந்துருமே. பொறாமை வர்றதுனாலதான் எல்லாமே இன்னைக்கு ஒரு இடத்துல வந்து நிற்கும் பொழுது பொறாமை அப்படிங்கிற ஒரு என்ன வருத்தம்?
ஆஹ் இதுல எனக்கு ஒரு வருத்தம் என்னதான் சாமி, இப்ப தன் மகன் என்ன வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாளோ அந்த வேலைக்கு தகப்பே ஒத்துழைப்பா நிற்கிறார். அதே தாரமான பொண்டாட்டி ஒரு வேலை பார்க்கணும்னா உனக்கு வேற பொழப்பு இல்லையா, போய் புள்ள குட்டியை பார்த்து வீட்டுல இருடின்றாங்க. சரி, பெண்களுக்கு இவ்வளவு சிறப்பெல்லாம் சொல்றீங்களே, இவ்வளவு சிறப்பு இருந்து ஏதாவது பயன்படணும்ல, என்ன பயனுக்காக இதை சொல்றீங்க?
நல்ல பையனுக்காக சொல்றேன். பெண்ணின் பருவங்கள் என்ன?
அப்படி என்ன நல்ல எழுவகை பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பெண்கள்.
என்னென்ன? எழுவகை பருவத்தில் என்ன பருவத்தை அடைஞ்சிருக்கிய?
மங்கை பருவம்
மங்கி பருவம் அடைஞ்ச ஒரு பொண்ணுக்கு என்ன தேவை?
பாதுகாப்பு ஆண்மகன் தான் கொடுக்கணும்.
யாரு கொடுக்கறது? ஆண்மகன்னா யாருன்னு கேட்டேன்.
இப்ப அண்ணங்க இருக்காங்க, திருமணம் ஆன பிறகு கணவர் இருப்பாரு.
ஆஹ், இதுக்காகத்தாம்மா, இந்த காரணத்துக்காக தான் நான் வந்திருக்கேன்.
என்ன இருக்காங்க? கல்யாணம் யாருக்கு?
ஆ, உனக்கு, உனக்காக எல்லாம் உனக்காக.
என்ன சாமி திடீர்னு கல்யாணம்?
ஆமாம்மா, உனக்காக இல்லம்மா, உனக்காகவே மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்.
நீங்க இப்படி பாடுனா வெக்கப்படலாம்னு பார்த்தே அது போச்சு. சரி சொல்லுங்க, எனக்கா மாப்பிள்ளை வந்துருங்க? மாப்பிள்ளை சிறப்பு இருக்கா? அவன் பேரு
சிறப்பு இல்லாம அண்மை பாருங்க, அருமையான பேர், அன்பானவன் பண்பானவன். மண்ணாளும் மகன் சிவன் இருக்க, என்னாலும் புகழ் உயர்ந்திருக்க, சாமி பார்த்து சேர்த்து வைக்கும் சொந்தம் இது சொந்தமல்ல சொந்தமல்ல பந்தம். தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சதிந்த பொம்மை பொம்மையில்ல பொம்மையில்ல உண்மை.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த
அது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
மண்ணாலும் அதில் சிவன் இருக்கே, என்னாலும் புகழ் உயர்ந்திருக்கே, சாமி பார்த்து சேர்த்து வைக்கும் சொந்தம் சொந்தமல்ல சொந்தமல்ல பந்தம். எத்தனையோ பெண்ணை பார்த்து நானம்மா,
எத்தனையோ பொம்மை செஞ்சே கண்ணம்மா.
எத்தனையோ பெண்ணை பார்த்து நானம்மா, அது அத்தனையும் ஒண்ணு போல் ஆகுமா? பதில் சொல்லம்மா.
தந்தானே தந்தானே அரோகரா
வருவானே வருவானே வேலவன் தானே, தருவானே தருவானே நல்லாசிகள் தானே.
அரோகரா.
தந்தானே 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 குயிலே, தருவானே தருவானே நல்லாசி மயிலே.
மண்ணாலும் அதில் சிவன் இருக்கே, என்னாலும் புவி உயர்ந்திருக்கே, சாமி பார்த்து சேர்த்து வைக்கும் சொந்தம் சொந்தமில்ல சொந்தமல்ல வந்தோம். ஐந்து மடக்கி அதிபதியை பாரமா, அவன் அறுதழை தான் தருவான் கேளமா. ஐந்து முக பரமன் பிள்ளை தானம்மா,
ஓஹோ
தன்னை கெட்டறிவான் கேளமா. எருமையில் ஏறுவீர என்ன தீர்க்கும் பாலனா, எட்டு திக்கு மலைமலைக்கும் உங்கள் கூட மலைமலைக்கும் மாதாரம் போட்டு என்ன மனித குல தெய்வமா, எட்டி நீங்க பார்த்தாலும் அவளை போல மாப்பிள்ள எங்குமே இருக்கலே, இருக்கவும் வழி இல்லை.
தந்தானே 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 குயிலே, தந்தானே தந்தானே.
மண்ணாலும் அதில் சிவன் இருக்கே, என்னாலும் புகழ் உயர்ந்திருக்கே, சாமி பார்த்து சேர்த்து வைக்கும் சொந்தம் சொந்தமல்ல சொந்தமல்ல பந்தம். கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் இந்த செந்தில்குமரனையே உனக்கு மாப்பிள்ளையா பார்த்து வந்திருக்கேன்.
விருப்பமே இல்லை சுவாமி.
ஏமா
திருமணம் பண்ணிக்கணும்னா இப்படிதான் வாழணும், இப்படிதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு.
நல்லா வாழ்வ, அதற்கு அதுக்கு நான் பொறுப்பு.
அந்த கற்பனைக்கு ஏத்தவரா இவர் இருக்க மாட்டாரு. சாமி நீங்க வேற, ஏன் குணத்துக்கு அந்த மாப்பிள்ளைக்கு சுத்தமா ஒத்து வராது.
நீ நல்லா வாழ்ற என்னத்துக்குமா சொல்ற?
நாலு நாள் இல்ல நாலு நிமிஷம் கூட என்கிட்ட இருக்க மாட்டாரு.
இல்லம்மா, நீ இருந்து பாரு ஒரு தடவை.
ஆஹ் நம்பிக்கைங்கிற போது ஏன் மனசுல வேணாம். பொய்யான தவ வேட புனைந்து வந்தவரே,
புனைந்து வந்தவரே,
பூமியில் கோல் சொல்லு புகழும் நாரதரே, கை வரிசை செல்லாது போ.
உனக்காகவே நான் சொன்னேன் போக இந்த சின்னமே,
உனக்காகவே நான் சொன்னேன் ஓஹோ இந்த தினமே,
மனக்கவலை கொள்ளாத மானே சொல்லும் என் வார்த்தை கேள.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். இங்கே இல்லாமல் எங்கேனு போய் போதும். கை பரிசை செல்லாது போ.
வேறொருவரும் இல்லையே எங்கும் சொந்தம்,
வேறொருவரும் இல்லை மேதினியில் சொந்தம்.
வேறொருவரும் இல்லையே எங்கும் சொந்தம். ஆறுமுகனை கதை அடைவைய பிரம்மன் சொல்லும் என் வார்த்தை கேளமா.
சுவாமி கூட்டி இந்த வள்ளி அந்த முருகனுக்கு கூட்டி அந்த பண்டார பயலுக்கு இந்த பரதேசி கூட்டி.
நாடு கூட்டி இந்த வழி அந்த கூட்டி ஆ கூட்டி
என்ன கை நீட்டுது? இவ்வளவு நேரம் மரியாதையா பேசிக்கிட்டு மரியாதை என்ன?
மரியாதை அவ்வளவுதான்.
அடுத்த புருஷனுக்கு பொண்ணு பார்க்க வந்தவங்க என்ன உங்க பகவான் பல்ல தலையை என்ன தலையெழுத்து?
ஓ தலையெழுத்து அடுத்த புருஷனை கட்டிக்கணும். உன் தலையெழுத்து, ஓ தலையெழுத்தியா, அதுதான் உன் தலையெழுத்து.
எனக்கு தேவை இல்லையா? இன்னொருத்தி புருஷனை கட்டணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. அப்படி போய் நான் அவனை கட்டிக்கிட்டு வாழ்றதுக்கு இப்படி காட்டிலேயே காவல் பார்த்துக்கிட்டு இருந்து போறேன்.
இவனை கட்டிக்க வேண்டியதானே, அவனை கட்டிக்கலன்னா இவனை கட்டிக்க வேண்டியதானே.
இவனு வேணாம், எவனு வேணாம், எவனை நம்பி வாழுகிற அவசியம் எனக்கு இல்ல.
அவனை கட்டிக்கணும்னா உன் தலையெழுத்து. கூட்டி கொடுப்பதன்
நான் இன்னும் பாடவே இல்லை. கூட்டி கொண்டு போது உங்கள் கோத்திரத்தில் முறையில் ஓட்டமாய் சொல்ல வந்து ஓ என்ற அன்பினை கை வரிசை செல்லாது போ.
கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்திலும் இல்லை,
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் இல்லை.
கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்திலும் இல்லை. வேட்டி சிவன் காட்டி மனம் சொல்லும் என் வார்த்தை கேள.
நான் தான் முடியாது இல்ல, கேட்க முடியாது, நான் கேட்க முடியாது.
கேளுமா, நான் சொல்றதை கேளு. அன்பை குட்டி, அறிவை குட்டி, பண்பை குட்டி, பாசத்தை குட்டி, நட்பை குட்டி, உறவை குட்டி, உன்னையும் காலை சூரியத்துக்கு முன் உனக்கு வந்த முருகனுக்கு அந்த மேடையிலே திருமணம் இல்லையே என்ற நாரதம் இல்லை. நான் நினைத்தேன் போய் போய் வாங்க. நாங்க நினைச்சோம்னா நாங்க நினைச்சோம்னா கல்யாணம் பண்ணியே காமிப்போம்.
போங்க.
பண்ணி காமிப்போம்.
நாங்க நினைச்சோம்னா அந்த கல்யாணத்தை நிறுத்தியே காமிப்போம்.
கழுத்தை நீட்டிதே ஆகணும்.
போங்க நீ,
அதனால வருகிறேன். சத்தியம் சத்தியம் சத்தியம்.
போங்க. வந்து விருப்பம் இல்லாதவளே வம்பளுக்கு வேடிக்கை பாக்குறீங்க. முருகா ஞான பண்டிதா, தங்களை காண வேண்டும் என்று அடியால் காத்துக் கொண்டிருக்கிறேன். சீக்கிரம் வாருங்கள் முருகா.
முருகா முருகா முருகன் முதல்ல சொன்னீங்க, சாமியார் முருகனை பார்த்து வேணாம் சொன்னீங்க.
முருகா.
என்ன வள்ளி நாயகம்?
Hello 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 hello. Shambho Mahadeva, Shambho Mahadeva, Shambho Mahadeva. அம்மா தேவி அம்மா அம்மா.